Easter தாக்குதல் தொடர்பான முரணான கருத்துக்கள், நடவடிக்கைக்கு தயாராகும் அரசாங்கம். பாதாள உலக குற்றங்களின் மூலம் ஹால்டன் இல்லத்தில் பகிரங்கப்படுத்தும் அமைச்சர். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக 2 சர்வதேச அமைப்புகளில் முறைப்பாடுகள். ஜெனீவா விவகாரம் தொடர்பான சாணக்கியனின் கேள்விகள் நழுவும் அரசாங்கம். ஐநா ஆவணத்தில் அளிக்கப்பட்ட முக்கிய பகுதிகள் அம்பலமாகும் ரகசியம். ஜனாதிபதியை சந்தித்த மன்னார் ஆஜர் காற்றாலை தொடர்பில் புதிய சர்ச்சை. மன்னாரில் முன்னெடுக்கப்படும் மக்களின் உரிமைசார் போராட்டத்தை எவரும் மலினப்படுத்த முடியாது, செல்வம் அடைக்கலநாதன். இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானம் விளக்கம் வழங்கிய அரசாங்கம். உயர் பதவிகளுக்கான பாராளுமன்ற குழுவின் சமீபத்திய கூட்டத்தின் போது கூறப்படாத கருத்துக்கள் குறித்து தவறான தகவல் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். குழுவின் எந்த உறுப்பினருக்கும் உள் விவாதங்களை ஊடகங்களுக்கு வெளியிட நெறிமுறை உரிமை இல்லை என்று அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்படாத தகவல்களை பரப்புவது பாராளுமன்ற நடைமுறை மற்றும் தேசிய நலன்களை பாதிக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஏற்கனவே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தவறான தகவல்களை பரப்பியவர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு அதை வழங்கியவர்கள் இருவருக்கும் எதிராக கடும் சட்ட நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இந்தியாவின் உத்தரவின் பேரில் நடத்தப்பட்டதாகவோ அல்லது மூளையாக செயல்பட்டவர் இந்தியாவில் தொடர்புடையவர் என்றோ செயலாளர் ரவி செனவிரத்ன இந்த நேரத்திலும் கூறவில்லை என்பதை ஹேரத் இதன்போது தெளிவுபடுத்தினார். எனவே இந்த அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட வலுவான ராஜதந்திர உறவுகளை சேதப்படுத்தும் நோக்கில் கூறப்பட்ட முற்றிலும் தவறான கதை இது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் பல்வேறு காரணங்களால் விலகிச் செல்வதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் பற்றிய தவறான புரிதல் காரணமாக மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு இருந்த ஆர்வம் ஓரளவுக்கு குறைந்து வருகிறது. அதேவேளை திசைகாட்டிக்கு வாக்களித்த மக்கள் விலகிச் சென்றாலும் இதற்கு முன் அவர்களுக்கு வாக்களித்த தரப்பினர் தற்போது அரசாங்கத்தின் வேலை திட்டம் குறித்து திருப்தி அடைந்துள்ளனர் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். பாதாள உலக குற்றங்களின் மூலம் ஹால்டன் இல்லத்தில் இருப்பதாக தோட்டக்கலை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் எதிர்ப்பு செயல்முறை காரணமாக இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக எதிர்க்கட்சி பிளவுபட்டுள்ளது. பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பான குழுக்கள் ஒரே முகாமில் உள்ளன. மேலும் மறுபுறம் உண்மையிலேயே படித்த மற்றும் முற்போக்கான புத்திசாலி மக்கள் உள்ளனர்.
அரசாங்கம் தலையிடாவிட்டால் இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் சிக்கியிருக்காது. இளம் தலைமுறையினர் அதற்கு பலியாகி இருப்பார்கள் என தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக இரண்டு சர்வதேச அமைப்புகளில் முறைப்பாடுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி சார்பில் இந்த முறைப்பாடுகளை தாம் மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். லண்டனில் அமைந்துள்ள பொதுநலவாய பாராளுமன்ற சங்கம் மற்றும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் அமைந்துள்ள சர்வதேச பாராளுமன்ற சங்கம் ஆகியவற்றில் இந்த முறைப்பாடுகள் மேற்கொண்டதாகவும் அவை குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் குறித்த பாராளுமன்ற சங்கங்கள் தமக்கு அறிவித்துள்ளதாக கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய சபாநாயகர் பல சந்தர்ப்பங்களில் பாராளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்காத விதத்தில் செயற்பட்டுள்ளதாக அவர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பான ஆதாரங்களுடன் கூடிய பல விடயங்கள் முறைப்பாட்டில் இணைக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டில் உள்ள முக்கிய குற்றச்சாட்டுக்கள் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படாமை, சபாநாயகர் பாராளுமன்ற நிலையியல் கட்டளைகளை மீறும் வகையில் செயற்பட்டமை, பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையை நியாயமான காரணங்களின்றி நிராகரித்தமை ஆகிய விடயங்கள் குறித்த முறைப்பாட்டில் உள்ளடங்குவதாக பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஜெனீவா விவகாரம் தொடர்பான தனது கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் அரசாங்கம் நழுவிச் செல்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் வருடாந்த கூட்டத்தொடரில் மனித உரிமை ஆணையாளரால் இலங்கை தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கு முன்னர் மனித உரிமை ஆணையாளரால் இலங்கைக்கு மேற்கொள்ளப்பட்ட விஜயத்தின் இறுதியில் ஊடக அறிக்கை ஒன்று வெளியிட்டு இலங்கை அரசாங்கம் பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் மற்றும் செயற்படுத்த வேண்டிய வேலைத்திட்டங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இவற்றை அடிப்படையாக கொண்டு பிரதமரிடத்தில் சில கேள்விகளை முன்வைக்கின்றேன். மனித உரிமை ஆணைக்குழுவில் இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள அறிக்கை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு மற்றும் அது தொடர்பில் முன்னெடுக்கும் நடவடிக்கை தொடர்பில் இந்த சபையில் தெளிவுபடுத்த முடியுமா? மனித உரிமை ஆணையாளரால் முன்வைக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிந்துரைகள் தனித்தனியாக முன்வைத்து அந்த பரிந்துரைகளை செயற்படுத்துவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கையில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் தொடர்பில் வேறு சர்வதேச மாற்று யோசனையை பயன்படுத்துவது தொடர்பில் ஆராய்வதற்கான பரிந்துரை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது எழுந்து பதிலளித்த பிரதமர் கலாநிதி பிரதமர் ஹரிணி அமரசூரிய, பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இதற்கு முன்னர் வேறு கேள்விகளை பிரதமரிடத்திலான கேள்வியை கேட்டிருந்தார். அதற்காகவே நான் தயாராக இருந்தேன். ஆனால் இந்த புதிய கேள்விகள் நேற்றைய தினமே கிடைத்தது. இதனால் இதற்கு பதிலளிக்க 2 வார கால அவகாசம் வழங்குமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். மீண்டும் எழுந்த சாணக்கியன், பிரதமர் தயாராக வந்த கேள்விகளுக்கு வேண்டுமென்றால் பதிலளிக்குமாறு கேட்கின்றேன். நான் அனுப்பியிருந்த கேள்விகளை பாராளுமன்றத்தில் கொள்கைகள் தொடர்பில் கேட்க முடியும் என்று கூறியதால் அந்த கேள்விகளை மாற்றினேன் என்றார். இதன்போது ஆளுங்கட்சி பிரதம கொறடாவான நளிந்த ஜயதிஸ்ஸ பிரதமரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்க தயாராக வேண்டும்.
அவர் கேள்விகளுக்கு பதிலளிக்க தயார்படுத்திக் கொண்டிருந்த போது கேள்விகளை மாற்றியுள்ளீர்கள். புதிய கேள்விகளை முன்வைத்துள்ளமையால் பிரதமரிடத்திலான அடுத்த கேள்வி நேரத்தில் அவர் பதிலளிப்பார். எவ்வாறாயினும் வெளிவிவகார அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றுவார் என தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மீண்டும் சாணக்கியன், நான் முதலில் கொடுத்த கேள்விகளை மீள பெற்றுக்கொண்டு வேறு கேள்விகளை வழங்கியதாக கூறுவது தவறான நிலைப்பாடாகும். நான் முதலில் வழங்கிய கேள்விகள் நிலையியல் கட்டளைக்கு அமைய மாற்ற வேண்டும் என கூறியதால் நான் மாற்றினேன். நான் எழுதி கொடுத்த கேள்விகளை மாற்றவில்லை என அரசாங்கத்தால் இதற்கு பதிலளிக்க விருப்பமில்லை என்று புரிகிறது. ஜெனீவா மனித உரிமை பேரவையில் அரசாங்கம் எடுத்த நிலைப்பாடு தொடர்பில் அரசாங்கத்தால் பதிலளிக்க முடியாது. இது முக்கியமான பிரச்சினையாகும். சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கிறது. வேலைகள் செய்யாமல் வாக்குறுதிகள் மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நேரத்தில் இந்த கேள்விகள் பிரச்சினை இருப்பதாக கூறுவது கேள்வியிலிருந்து நழுவிச் செல்வதாகும். இது அநீதியாகும் என தெரிவித்துள்ளார். ஐநாவில் இலங்கை தொடர்பான பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்படாமல் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த திட்ட வரைவு பலவீனமாக உள்ளதாகவும் எதிர்பார்ப்பதை விட பின்னடைவாக உள்ளதாகவும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணையின் மூலம் மறைமுக இலங்கை அரசுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியுள்ளனர் என மூத்த ஊடகவியலாளர் கோபிநாத் ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த பிரேரணையில் அறிமுக பகுதியிலேயே சில சொற்பிரயோகங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மன்னாரில் 14 காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் முடிவு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னிடம் தெளிவுபடுத்தியதாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று வியாழக்கிழமை மாலை சர்வமத குழு, பொது அமைப்புகள் மற்றும் போராட்ட குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார்.
பிரஜைகள் குழு, சர்வமத உறுப்பினர்கள், எல்லா சமூக பொது அமைப்புகள், போராட்ட குழு இவர்களோடு இணைந்து ஒரு சிறிய கலந்துரையாடலை நடத்தினோம். அந்த கலந்துரையாடலின் பின்பு நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன். ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரசு அதிபரோடு இணைந்து எங்களுடைய குருக்களையும், இந்து குருக்களையும் மௌலவி ஐயாவையும் அழைத்து செல்வதாகவே இருந்தோம். ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நான் சென்று ஜனாதிபதியை மூன்றாம் தடவையாக சந்தித்தேன். தடவையாக நான் தனியாக சந்தித்தேன். இரண்டாவது தடவையாக எங்களுடைய இலங்கை ஆயர் மன்றத்தோடு இணைந்து சென்று சந்தித்தோம். இந்த பிரச்சனையை நான் இலங்கை ஆயர் மன்றத்திற்கும் எடுத்துச் சொன்னேன். இலங்கை ஆயர் மன்றம் மிகவும் எங்களோடு இணைந்து செயல்பட்டார்கள். ஆகவே ஆயர் மன்றத்திலே கர்தினாலுடைய முன்னெடுப்பால் ஆயர் மன்ற தலைவர் பேரருட்கலாநிதி ஹெரல்ட் ஆயர் அவர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட உடன் சந்திப்புக்கும் சென்றேன். இப்பொழுது தனியாகவும் 2-3 நாட்களுக்கு முன்பாக ஜனாதிபதியை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரம் நான் எல்லோரோடும் சேர்ந்து செல்வதாக இருந்தும் அது எனக்கு கைகூடவில்லை. இருந்தும் நான் தனியாக சென்று இந்த விடயங்களை சந்தித்த பொழுது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த 14 காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை, எந்த விதமான நிலைப்பாடும் இருக்கவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த 14ஐயும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். அதை அவர் கபினட்டூடாக எங்களுடைய இந்த சபை கபினட்டூடாக அதை தான் உறுதிப்படுத்தி தருவதாகவும், அதே போன்று இந்த 14 காற்றாலையையும் மக்கள் அனுமதிக்கின்ற பொழுது நான் இனிமேல் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவிலே எந்த விதமான கனிய வள அகழ்வோ அல்லது காற்றாலை முன்னெடுப்போ செய்ய நான் அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கும் நான் இந்த கேபினட் ஊடாக நான் உறுதிமொழி தருவேன் என்று சொன்னார். எது எப்படியாக இருப்பினும் நான் போய் இந்த மக்களை சந்தித்ததன் பிற்பாடு இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். இங்கு நாங்கள் எந்த விதமான பேப்பரும் நாங்கள் சைன் பண்ணவில்லை. இடத்திலே இந்த உறுதிமொழி எங்களுக்கு தரப்படும் இடத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும், இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம், இந்த போராட்ட களத்திலே நாங்கள் இனி மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடல் இன்று விரிவாக நடைபெற்றது. இந்த இடத்திலே நான் இவற்றையெல்லாம் மக்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தினேன். இதிலே பலவிதமான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகளை பல பத்திரிகைகளும் ஏனைய செய்தித்தளங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அவை அனைத்தும் என்னிடமிருந்து பெற்றவை அல்ல, அவர்களே தாங்களாகவே ஊகித்து கொண்டவைகளே தவிர நான் இதுதான் முதல் தடவையாக உங்களோடு கதைக்கின்றேன். இதுதான் இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை. ஆகவே இன்னும் அதிகமாக போராட்டக்காரர்களோடும் மக்களோடும் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. அதன் பிற்பாடுதான் நாங்கள் ஒரு நிலப்பாட்டிற்கு வருவோம். ஆகவே இந்த
வவுனியா திரிவைத்தகுளம் காணி ஆக்கிரமிப்பு தொடர்பில் வெளிப்படுத்தியமைக்காக மொட்டு கட்சியின் அமைப்பாளரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். வவுனியா கண்டி வீதியில் அமைந்துள்ள சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்தில் நேற்று முறைப்பாடு செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், வெடிவைத்தகல் கிராம அலுவலர் பிரிவில் திருவைத்தகுளம் என்னும் கிராமம் பொகஸ்வேவ குடியேற்றவாசிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அந்த விடயங்களை நாங்கள் கடந்த ஜூலை மாதம் களவிஜயம் செய்து ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். காணி உரிமையாளர்கள் ஒழுமடுவில் இருக்கிறார்கள். அவர்கள் காணியை வெளியாக்கிய போது அவர்கள் மீது வனலாகா திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்து 3 வருடங்கள் வழக்கு இடம்பெற்று தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் தான் பொகோஸ்வேவ குடியேற்றவாசிகளால், குறிப்பாக மஹிந்தவின் மொட்டு கட்சியின் அமைப்பாளராக இருக்கின்ற பிமல் தர்மராஜ குழுவினரால் டோசர் மூலம் காடுகள் அழிக்கப்பட்டு இந்த இடத்தில் விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் ஊடகங்கள் மூலம் நாம் வெளியில் கொண்டு வந்தோம். கடந்த மாதம் 30ஆம் தேதி அந்த இடங்களை பார்வையிட்ட வன்னியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் மற்றும் வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் சென்றிருந்தனர். அந்த இடத்துக்கு வருகை தந்த காணியை ஆக்கிரமித்துள்ள பிமல் தர்மராஜா போன்ற குழுவினர் அங்கு வருகை தந்தவர்களை பார்த்து அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். என்னுடைய பெயரினையும் பிரதேச சபை உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பெயரையும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பெயரையும் குறிப்பிட்டு அவர்கள் இங்கு இருக்கிறார்களா, அவர்களை வெட்டுவதற்கா அல்லது அவர்களை கொலை செய்யத்தான் வந்தோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கத்துக்கு முன்னால் தெரிவித்தார்கள். அச்சுறுத்துகின்ற மற்றும் பயமுறுத்தும் பாணியில் இவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் காணொலிகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அப்பகுதி பொகஸ்வேவ காவல் நிலையத்துக்கு உட்பட்டதாக இருந்தாலும் இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்தில் வருகை தந்து முறைப்பாட்டை வழங்கியுள்ளோம். அவர்கள் நேரடியாக பொகஸ்வேவ காவல் நிலையம் ஊடாக என்னை அணுகுவதாக இந்த விசாரணையை மேற்கொள்ளுமாறு அந்த அதிகாரிக்கு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் அறிவுறுத்தியுள்ளார். நாங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பில் நான் கலந்து கொள்ளவில்லை. எனினும் மக்களின் உரிமைக்கான போராட்டத்தை யாரும் மலினப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் இது தொடர்பாக தெரிவிக்கையில்,
கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய மன்னார் ஆயர் அவர்களுக்கும் ஜனாதிபதி செயலகத்திலே கூட்டம் நடைபெற்றதாக பத்திரிகைகள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இங்கே திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது, இந்த நேரத்திலே நடைபெற்றதெல்லாம் எனக்கு தெரியாத ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பத்திரிகைகள் வாயிலாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் அதிலே முடிவெடுக்கப்பட்டதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இங்கே பாராளுமன்றத்தின் தேநீர் அருந்துகின்ற இடத்திற்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுது அவர் என்னை அழைத்து சொன்னார், இப்படி ஆயரோடு நான் ஒரு சந்திப்பை செய்து வந்திருக்கிறேன் என்று மட்டும் எனக்கு சொல்லியிருந்தார். ஆகவே இந்த காற்றாலை சம்பந்தமாகவோ அல்லது வேறு விடயங்கள் சம்பந்தமாகவோ கதைத்தது சம்பந்தமாக ஜனாதிபதி என்னிடம் கூறவில்லை. என்னை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மக்களுடைய போராட்டம் மலினமாக்கப்படக்கூடாது. அந்த வகையிலே நான் அந்த பல போராட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை இந்த உள்ளே வர இருக்கின்ற இந்த காற்றாலை சம்பந்தமான உறுதிப்பாகங்களை தடுத்து நிறுத்திய பொறுப்பு அந்த நிகழ்விலே நானும் கலந்து கொண்டு அதை தடுத்து நிறுத்தினேன். அந்த வகையிலே என்னை பொறுத்த மட்டிலே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது. இதிலே இந்த போராட்டம் வலுப்பட வேண்டும் என்பதிலே நான் மிகவும் உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் மக்கள் போராட்டத்திலே சாரசாரையாக வந்து தங்களுடைய உணர்வை காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த உணர்வுகள் மலினப்படுத்தப்படக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையிலே இணக்கம் காணப்பட்ட விடயங்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை என்பதை உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது என்பது என்னுடைய உறுதியான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாத ஒரு நிகழ்வாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்கிறது என்பதை நான் உங்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
உள்நாட்டு போர் முடிவடைந்த பின்னர் ஜெனீவா மனித உரிமை பேரவையின் மூலம் இலங்கையின் போர் மற்றும் ஏனைய மனித உரிமை மீறல்கள் குறித்து பல தீர்மானங்களை முன்னைய அரசாங்கங்கள் உரிய முறையில் கையாள தவறவிட்டதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த மாதம் இடம்பெற்ற 60வது மனித உரிமை பேரவை அமர்வு மற்றும் அதன் நிறைவில் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விசேட உரையை நிகழ்த்தும் போது அவர் இதனை தெரிவித்தார். முன்னைய எந்த அரசாங்கமும் தேசிய பிரச்சினையாக முறையாக நிர்வகிக்காமையே ஜெனீவாவில் நடக்கும் இந்த செயல்பாட்டுக்கான அடிப்படை காரணம் என விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தொடர்பில் மனித உரிமை பேரவையில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. இது முதல் முறை அல்ல. 1980களில் 2009ஆம் ஆண்டில் போர் முடிவடைந்த பிறகும் தற்போதைய மனித உரிமை பேரவை மற்றும் அதன் பழைய அமைப்பான மனித உரிமை ஆணைக்குழு மூலம் இலங்கையின் போர் தொடர்பான மற்றும் பிற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டிலிருந்து மட்டும் பார்த்தால் இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் எண்ணிக்கை 11 ஆகும் என அவர் தெரிவித்துள்ளார்.